Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு சோயா உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். ரொம்ப நேரம் விட தேவையில்லை. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா வடித்து எடுத்துக்கலாங்க. வடித்து எடுக்கும்போது 2 டைம் வந்து நார்மலாக தண்ணி சேர்த்து ஒரு டைம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு வேளை உங்களுக்கு காரசாரமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் தாராளமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகுத்தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கெட்டியான தயிர் உள்ள சேர்த்துக்கலாம். தயிர் அதிகமாக சேர்க்க தேவையில்லை. 1/4 கப் கொஞ்சம் குறைவாக வந்து மைதா உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ லாஸ்ட்டு இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம வந்து தயிர் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதுவே தண்ணி பதத்தில் கரெக்டாக இருக்கும். தயிரும் அதிகமாக சேர்க்க தேவையில்லைங்க. நான் காமிச்சு இல்லைங்களா, அந்தளவுக்கு சேர்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு சோயா கரெக்டாக இருக்குங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டு ஒரு 1/4 மணி நேரம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே விட்டுட்டு இல்லைங்களா, நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இன்னும் விட்டோம் அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. இதுதான் கரெக்டான கலர். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் 2 பல் பெரிய பல் பூண்டாக எடுத்துக்கலாங்க. அது குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு இதில் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் ஒரு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். நான் மிளகாய் தூளெல்லாம் சேர்த்ததுனால ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. நம்ம வெங்காயம் கட் பண்ண இல்லைங்களா, அதே சைஸ்லேயே குடை மிளகாய் தக்காளி ரெண்டுமே உள்ளே சேர்த்துக்கலாங்க. தக்காளியும் மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தாவே கரெக்டாக இருக்கும். இப்போ இதெல்லாமே உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். உப்பு பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து ஊற வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கு இல்லைங்களா, அதனால பார்த்து அளவாக சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் உள்ளே சேர்த்துக்கலாம். இது நல்லா இந்த மாதிரி வதங்கி விட்டதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக வந்து டொமேட்டோ சாஸு சோயா சாஸ் ரெண்டுமே நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் குட்டி பசங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா காரமெல்லாம் கொஞ்சம் கம்மியாகவே உள்ளே சேர்த்துக்குங்க.
இப்போ இதெல்லாமே உள்ளே சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. கொஞ்சம் தண்ணி பதத்தில் கிரேவி மாதிரி வேணும் அப்படிங்கிறவங்க லைட்டாக கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் சேர்த்து கலந்து எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாங்க. எனக்கு வந்து இந்த சில்லி சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த டேஸ்ட்டில் வேணும் அப்படிங்கிறக்காக நான் கொஞ்சமாக தண்ணி மட்டும் உள்ளே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கிரேவி பதத்தில் வேணும் அப்படின்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த டிப்பில் ட்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ இதெல்லாமே உள்ளே சேர்த்து ஒரு 2 செகண்ட் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப நேரம் போட்டு கலந்து விட தேவையில்லை. இப்போ இதை அப்படியே வந்து சின்னதாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், பார்க்கறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது இன்னுமே ரொம்ப டேஸ்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சமாக பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி மேலே சேர்த்துட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் இந்த மாதிரி மேலே சேர்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா கலந்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.